அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. Welcome to Islamic Media T N. இன்றைக்கி நம்ம என்ன Amal பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ ஒரு சோதனைகள் வந்தாலும் அதை நீக்கி வைப்பதற்கு நம்ம என்ன Amal செய்யணும் அப்படிங்கிறதான் பா பார்க்க போகிறோம். அதாவது நமக்கு எந்த ஒரு சோதனை வந்தாலும் அதை நீக்கி வைப்பதற்கு போதுமானவன் Allah ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை. அதனால பார்த்தீங்கன்னா நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு இந்த Dua வை சொல்லி கொடுத்துருக்காங்க. லா இலாஹா இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன். எந்த ஒரு சோதனைகள் வந்தாலும் இந்த Dua வை ஓதினா Allah அதை நீக்கி வைப்பான். ஒரு மூமினான மனிதன் இதனை ஓதி Allah விடம் மன்றாடி Dua செய்தால் இன்ஷா Allah நிச்சயம் அதை கபூல் செய்வான் அப்படின்னு சொல்லி நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. இது ஆதாரம் வந்து பார்த்திங்கன்னா திருமதிலையும் ஹக்கீம்லேயும் பதிவாயிருக்கு. இன்ஷா Allah வேறொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வேறு ஏதாவது வீடியோ தேவைப்படுச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.